ஆழ்கடல் பகுதிகளில் இருந்து எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு எடுக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ள மத்திய அரசை கண்டித்து குமரி மேல் மிடாலம் மீனவ கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத், மீனவர்கள் தரப்பில் மேற்கொண்டு வரக்கூடிய ஆர்ப்பாட்டம் பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது தமிழகத்தின் சென்னை மற்றும் குமரி மாவட்டத்தின் ஆழ்கடல் பகுதிகளில் இருந்து மத்திய அரசு ONGC நிறுவனம் மூலம் எண்ணெய் மற்றும் எரிவாயு, இயற்கை எரிவாயு எடுப்பதற்கான ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த அனுமதியை தமிழக அரசு அமல்படுத்தினால் அதாவது குமரி மாவட்டத்தில் உள்ள இயற்கை கடல் பகுதியில் உள்ள இயற்கை வளங்கள் அழிவதோடு மீன்களின் இனப்பெருக்கம் குறைந்து சுற்றுச்சூழல் மாசடைந்து இந்த மீனவ மக்களின் வாழ்வாதாரம் என்பது மிகவும் பாதிக்கப்படும் என்ற ஒரு கோஷத்தை முன்னிறுத்தி இந்த குமரி மாவட்டத்தில் உள்ள மீனவ மக்கள் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த வாரம் இணையம் மீனவ கிராமத்தில் போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மேல்மிடாலம் மீனவ கிராமத்தில் உள்ள மக்கள் ஒன்றிணைந்து அந்த கடற்கரை பகுதியில் ஒன்றிணைந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக பதாகைகளை ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக இந்த திட்டத்தை தமிழக அரசு தமிழ்நாட்டில் அமல்படுத்த அனுமதி வழங்கக்கூடாது என்றும், இந்த திட்டத்தை அமல்படுத்தினால் இந்த மீனவ மக்கள் தொடர்ச்சியாக, அதாவது குமரி மாவட்டத்தில் அத்தனை மீனவ கிராமங்களை மக்கள் ஒன்றிணைந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக போராடுவோம் என்ற ஒரு எச்சரிக்கையை அறிவித்ததோடு இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றன. இந்த போராட்டம் இன்றோடு முடிவடைவதில்லை என்றும் தொடர்ச்சியாக பல கட்டங்களாக மத்திய மாநில அரசுகள் திட்டத்தை, அதாவது முழுமையாக இந்த திட்டத்தை கைவிடும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்ற கோணத்தில் முன்னெடுத்து வருகின்றன.
தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.